SriSankaratv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜனவரி மாதம் ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து ஒரு அழகான கேள்வியும் உண்டு. இன்னைக்கு குரு சந்திர யோகத்தோட அமைந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். ஸோ மேஷ ராசி நேயர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்தில் குருவும் சந்திரனும் இருக்காங்க. சப்தமத்துல வந்து குருவுக்கு ஏற்ற மாதிரியே நமக்கு சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரனும் இருக்காங்க. ஸோ இந்த காம்பினேஷனே ரொம்ப ரொம்ப ஒரு rare combination. So two thousand twenty சிக்ஸே ஒரு பெரிய யூனிக் இயராக இருக்கும். அதாவது சில சில வருடங்கள் வந்து நமக்கு ஒரு ரிமார்க்கபிள் இயர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் கிரக அமைப்புலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய யூனிக் இயராக இந்த இயர் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இன்னைக்கு நாள் ரொம்ப ரொம்ப சிறப்பு. நாளைக்கு பௌர்ணமி இதை விட இன்னும் சிறப்பு. மேஷராசி நேயர்களுக்கு இந்த கிரக அமைப்புல இன்னைக்கு வந்து நீங்க பாத்தீங்கன்னா எடுத்த காரியம் எல்லாமே உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ புதிய வருடத்துல வந்து நீங்க புதிய வியாபார தொடக்கங்கள், புதிய முதலீடுகள், இந்த மாதிரியான முயற்சிகள்லாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த நாள்ல வந்து வெற்றி கிடைக்கும். இன்னைக்கு அம்மன் ஆலய வழிபாடு உங்களுக்கு நல்லது. ரிஷபராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே ரிஷபராசி நேயர்களுக்கு ஒரு மன திருப்தி இருக்கும், அலைச்சல் இருக்கும், தன லாபங்கள் அதிகரிக்கும். ஸோ வியாபாரிகள், தொழில் அதிபர்கள் இவங்களுக்கு வந்து இந்த குரு சந்திர யோகத்தோட லக்ஷ்மி நாராயண யோகமும் இருக்கு இல்லையா, ஸோ இந்த நாளை நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். பெண்கள் தங்கம் வெள்ளி வாங்குவது நல்லது. மிதுன ராசிக்காரர்கள், மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய குரு சந்திரன் மற்றும் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் இவர்களினுடைய சஞ்சாரம் வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மன திருப்தியை கொடுக்கும். திருமண விஷயங்கள்ல இன்னைக்கு நீங்க எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். மனதிற்கு நிறைவான நாளாக அமைகிறது. கடகராசி அன்பர்கள், இன்று கடகராசி அன்பர்களுக்கு பனிரெண்டாம் இடத்தில் குருவும் சந்திரனும், இரண்டாம் இடத்தில் கேதுவும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று வியாபாரங்கள் சிறப்பாக இருக்கும். இன்று எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றிகள் உண்டு. வழக்கு விசாரணை போன்றவற்றில் இழுபறியாக இருந்தால் இன்று வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றலாம். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்று குழப்பங்கள் தீரக்கூடிய நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. சிம்மராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சூரியன் செவ்வாய் மற்றும் புதன் சுக்கிரனுடன் சேர்ந்திருப்பது சில மருத்துவ செலவுகளையும் கொடுக்கும். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று எதிர்பார்த்த பொருளுதவியும் இன்று உங்களை தேடி வரும். குழந்தைகளால் இன்று உங்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும்.
கன்னிராசி நேயர்கள் கன்னிராசி நேயர்களுக்கு இன்று கொடுத்த கடன் பாக்கிகளை வசூல் செய்யலாம். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு மற்றும் சந்திரனினால் இன்றைய நாளில் உங்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். நீண்ட நாளாகவே இருந்து வந்த ஒரு சில விஷயங்களுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய அனைத்து விதமான முயற்சிகளும் வெற்றியை தரும். துலாம் ராசி அன்பர்கள் துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்கள் எதிர்பார்ப்புகளுக்கு நல்ல ஒரு வெற்றி இருந்தாலும் கூட சில ஏமாற்றங்களும் உண்டு. துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று நண்பர்களால் நன்மைகள் நடக்கும். விருச்சிக ராசி நேயர்கள் விருச்சிக ராசி நேயர்களுக்கு எட்டாம் இடத்தில் குருவும் சந்திரனும் இருப்பது சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. குடும்பக்காரகன் குரு சந்திரனுடன் சேர்ந்திருப்பது இன்று கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வந்து போகலாம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று மன அமைதி தேவை. ஆலய தரிசனங்களும் அன்னதானங்களும் இன்று உங்களுக்கு சிறந்தது. தனுசு ராசி நேயர்கள் தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று கொடுத்த கடன் பாக்கிகளை வசூல் செய்யலாம். புதிய வேலைக்கு விண்ணப்பம் செய்வது, வண்டி வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது, இதில் சார்ந்த விஷயங்களில் இன்று நீங்கள் முயற்சி எடுக்க வெற்றிகள் உண்டு. தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று மனதிற்கு நிறைவான நாளாகவே இருக்கும். மகர ராசி அன்பர்கள் மகர ராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட வேலைகளில் சற்று தடுமாற்றங்கள் காலை வேளையில் இருக்கலாம். அலுவலக விஷயமாக இன்று உங்கள் நண்பர்களிடத்தில் நீங்கள் பேசுவது நல்லது. குடும்ப விஷயமாக இன்று நீங்கள் பிறரிடத்தில் ஆலோசனைகள் கேட்பதும் பெரியவர்கள் உங்களுக்கு ஆலோசனைகள் தருவதும் மன நிம்மதியை கொடுக்கும். மகர ராசி நேயர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட வேலைகளில் செலவுகளும் அதிகம் இருக்கும். சுப செலவுகளாகவே அமையும். கும்பராசி நேயர்கள் இன்று ஐந்தாம் இடத்தில் குரு சந்திரனுடன் சேர்ந்திருக்கக்கூடிய சந்திர பகவான் குழந்தைகள் விஷயத்தில் நன்மையை தருவார். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் குடும்ப சண்டையை தீர்த்து வைப்பார். இன்று வழக்கு விசாரணை இருப்பின் அது உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று பல நாட்களாக இருந்து வந்த மன போராட்டங்கள், குடும்ப சண்டைகள், உடன் பிறந்தவர்களிடம் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளும் தீரும். முருகன் ஆலய வழிபாடு இன்று உங்களுக்கு சிறந்தது. மீனராசி நேயர்கள் மீனராசி நேயர்களுக்கு இன்று நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவும் சந்திரனும் உற்றார் உறவினர்களால் இன்று உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். மீனராசி நேயர்களுக்கு இன்று பல நாட்களாக இருந்து வந்த மனபாரங்கள் குறையும். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் இன்று உங்களுக்கு சில கடனை உயர்த்துவதற்கு வழிவகுப்பார். இன்று உங்கள் பண விஷ விவகாரங்களில் சற்று எச்சரிக்கையுடன் இருக்கலாம்.
பன்னிரண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
ஒருவரின் ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்பது எது? இது எதை பற்றி கூறும்? எந்த மாதிரியான கிரகம் அல்லது கிரக சேர்க்கை இந்த இடத்தில் நல்ல பலனை தரும்?
பூர்வ புண்ணிய ஸ்தானம்ங்கிறது ஐந்தாம் இடம். ஸோ இந்த ஐந்தாம் இடத்தில் சுப கிரகங்கள் சேர்ந்திருந்தால் ரொம்ப விசேஷம். இப்போ குறிப்பா நம்ம வந்து இப்போ ஒரு கும்ப லக்னம்னு வச்சுக்கோங்க, அஞ்சாம் இடத்துல குருவும் சந்திரனும் இருக்கு. இதுவே குருவும் சந்திரனும் கடகத்துல இருந்து மீன லக்னமா இருந்தா ரொம்பவுமே விசேஷம். ஸோ நம்ம பூர்வ புண்ணியம் அப்படிங்கிறது நம்மளுடைய போன ஜென்மத்துல நம்ம செஞ்ச புண்ணியங்கள், இல்ல பாப கிரகங்கள் இருந்தா நம்ம போன ஜென்மத்துல செஞ்ச பாபங்கள். இது நம்மளுடைய பிள்ளைகளை பற்றியும் சொல்லும். நம்ம குழந்தைங்களால நமக்கு தலைவலியா, இல்லை நம்ம குழந்தைங்க நல்லா செட்டில் ஆவாங்களா, பசங்களால் நமக்கு ஏதாவது பிரச்சனை வருமா அப்படிங்கிறதும் ஐந்தாம் இடம் வந்து கண்டிப்பாக சொல்லும். ஸோ இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்றது வந்து உங்களினுடைய பூர்வ ஜென்ம கர்மாவை பற்றியும் உங்கள் பிள்ளைகளை பற்றியும் சொல்லக்கூடிய இடம்தான் ஐந்தாம் இடம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.